இருக்கிறோம்னு சொல்றோம். நீங்க வந்து இந்த கேள்விக்கு அதுக்கடுத்து கூட்டம் போட்டிகளை பதில் சொல்ல வேணாமா? 20 நாள் ரமதானிலே இஷாவுக்கு பிறகு தொழுகிறீர்கள், கடைசி பத்துல சாமத்திலிருந்து தொழுகிறீங்க. 20 நாள் ரமதான்ல இஷாவுக்கு பிறகு தொழுகிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இல்லைன்னு சொல்லிருங்க. இல்ல சித்து அப்படிலாம் இந்த ஊர்ல தொழுற மாதிரி தெரியலன்னு சொல்லாதீங்க. 20 நாள் இஷாவுக்கு பிறகு தொழுறாங்க, அதுக்கு பிறகு ரமதான்ல சாமத்துல எழுந்திருச்சு தொழுகிறாங்க. இதுக்கு நாம கேட்டோம், நீங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்களாக இருந்தால் ஒரு பலகீனமான ஹதீஸை கொண்டு வாங்க. ஒரு பலகீனமான ஹதீஸை நிச்சயமா உங்களால் கொண்டு வர முடியாது. ஹத்தா எரிஜல் ஜமலு ஃபீ சம்மில் ஹியாத். நிச்சயமாக ஊசி துவாரத்தின் வழியாக ஒட்டகம் நுழைந்தாலும் சரி, உங்களால் அந்த வார்த்தைக்கு பதில் சொல்லவே முடியாது. நிச்சயமாக எந்த கேள்வி கேட்டாலும் நாங்க பதில் சொல்லிடுறோம், ஆனா இவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை என்று பொய். எப்படி கூட்டம் வரலன்னு பொய் சொன்னாங்களோ அது மாதிரி அவங்க கேள்விக்கு பதில் சொல்லலையா. இல்ல, நாங்க கூட்டம் போட்டதுக்கே காரணம் என்னன்னு சொன்னா, முதல்ல பிஜேங்கிற ஆள் வந்து பேசினார். அவர் பேசும் பொழுது நபியை ரெண்டா பிரிக்கணும், உலக விஷயங்கள்ல எல்லாம் மன்மோகன் சிங் கதை தான் அவர் கதை, அவங்க கதை அப்படின்னு நீ சொன்னதுனாலதான் அதுக்கு பதில் தானே பேசணும். அதுக்கு பதில் பேசும் பொழுது அதுக்கு பதில் அல்லவா சொல்ல வேண்டும். அதுக்கு பதில் சொல்லாம வேற எதையோ கொண்டு வந்து இங்க கதையை செய்துட்டு இருக்காங்க, சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் உரிய பதில்களை சொல்லவில்லை தவிர, இன்ஷா அல்லாஹ் நீங்க அடுத்த கூட்டத்துல நீங்க எல்லாம் உண்மையிலே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறதாக வாய் வெளிப்படையா நீங்க சொல்றது கூட உண்மையா இருந்தாலும் மத்த எல்லா விஷயத்தையும் விடுங்க. ஒரு விஷயம், ரமலான்ல இஷாவுக்கு பிறகு நான் அதுக்கு என்னவெல்லாம் சவால் விட்டேன். ரமலான்ல இஷாவுக்கு பிறகு நீங்க தொழுகிறதுக்கு உண்டான ஆதாரம் 20 நாள் இஷாவுக்கு பிறகு தொழுகிறீங்க, கடைசி பத்துல சாமத்திரஞ்சு தொழுகிறீங்க. பெருமக்களே, அதற்கு அடிப்படை இல்லாதது சுத்தமாக மனோ இச்சையை பின்பற்றவர்களை அல்லாது எந்த விதமான அடித்தளமும் இதற்கு இல்லை. அது மாதிரி சஹாபிகள்.